சேத்தியாத்தோப்பில் பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் நடந்தது. இந்நிகழ்ச்சியை கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் தமிழழகன் தலைமை தாங்கி தொடர்ந்து கடலூர் மேற்கு மாவட்ட தலைவராக தமிழழகனை அறிமுகம் செய்து வைத்து தொண்டர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் பெருங்கோட்ட பொருளாளர் வினோத் பி செல்வம் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் தப்பு செய்பவர்கள் ஒவ்வொருத்தர் பின்னணியும் ஒரு திமுக காரர்கள் இருக்கிறார்கள், திமுக என்பது தவறு செய்பவர்களுக்கு ஒரு கேடயமாக மாறிவிட்டது எனவும் குற்றம் சாட்டினார். இந்த அறிமுக கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பாத்தீங்கன்னா ஒரு திமுக காரன் கண்டிப்பா இருப்பான். திமுக என்பது தவறு செய்வதற்கு கேடயமாக தமிழகத்தில் மாறிவிட்டது. இதை பத்தி நீங்க பிஜேபி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பேசுறீங்க, நம்ம தலைவர்கள் பேசுறாங்க. இதை பத்தி பேசி திமுகவை கிழிக்க கிழிக்க ஒவ்வொரு பகுதியிலும் திமுக மேல எதிர்ப்பு வலுக்க வலுக்க உடனே பயந்து ஹிந்தியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா புதிய கல்விக் கொள்கை
தியாக அவர்களே, ஜனகராஜ் அவர்களே, சண்முகம் அவர்களே, ரகுபதி அவர்களே, சித்ரா
அந்த அளவுக்கு அவருடைய திறமையை அறிமுகம் செய்ய நம்ம மாநில தலைவர் அவர்கள் 4 பெண்ணு செத்துட்டா, 5 பெண்ணு செத்துட்டா, இதான். அடுத்தது போதை.